SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்று தேய்பிறை அஷ்டமி. ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு அஷ்டமி வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஸோ இன்னைக்கு பைரவருக்கு எல்லாருமே அந்த ராகு காலத்துல விளக்கேத்துறது அப்படிங்கிறது நமக்கு நம்மளோட எனர்ஜியை வந்து பூஸ்ட் பண்ற மாதிரி. இன்னைக்கு ராகு காலத்துல பைரவருக்கும் ஏற்றலாம். அதே மாதிரி அஷ்டமி திதியில வந்து நீங்க ஏதாவது ஒரு அம்மன் கோயில்லையும் வழிபாடுகள் செய்யலாம். இன்னைக்கு லலிதா சகஸ்ரநாமம் படிங்க சாயங்கால நேரம். ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த நாள் அமையும். மேஷராசி நேயர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் இன்னைக்கு மாறி இருக்காரு. ஸோ இது நாள் வரைக்கும் நமக்கு 6ஆம் இடத்துல ஒரு கடன் பிரச்சனைகளை தீர்க்கவும் செய்தார், கடனை உருவாக்கவும் செய்தார். அப்படி இருந்த 6ஆம் இடத்துல இருந்து இப்போ 7ஆம் இடத்திற்கு செவ்வாய் மாறி இருக்கிறாரு. ஸோ ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். அண்டு செவ்வாய் வந்து நமக்கு சுக்கிரன் வீட்டில் வந்திருக்கார். சின்ன சின்ன திருமண விஷயங்கள்லாம் நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா கொஞ்சம் தடைகள் இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. ஏன்னா சுக்கிரன் வீட்டில் செவ்வாயும் சுக்கிரன் வந்து சந்திரன் வீட்லேயும் இருக்காங்க. இந்த நாளில் இந்த ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமியாக இருப்பதனால் ராகு காலத்தில் அங்காள அம்மனை வழிபாடு செய்யுங்க, கிரக தோஷங்கள் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கிறார். சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகமாக இருப்பதனால இந்த நாட்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாட்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். 6ஆம் இடத்தில் செவ்வாயும் ராசியில் சந்திரனும் இருப்பது சந்திரமங்கல யோகம் என்றே சொல்லலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். காலை வேளையில் வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாகவும் இன்று நற்செய்திகள் உண்டு. இந்த தேய்பிறை அஷ்டமியில் ரிஷபராசி அன்பர்கள் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். மிதுனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. 4ஆம் இடத்தில் இருந்த செவ்வாய் 5ஆம் இடத்திற்கு மாறி இருக்கிறார். அதனால குழந்தைகளால் உங்களுக்கு இருந்து வந்த மனவேதனைகளும் மனக்கவலைகளும் மாறும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அத்தனையும் வெற்றி அடையும். மிதுனராசி அன்பர்களுக்கு சத்ருக்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். மறைமுக எதிரிகளால் இது நாள் வரையில் வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வு நிலை மாறும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 11ஆம் இடத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் இன்று உங்களுக்கு உங்கள் வசம் ஏற்படும். வெற்றி அடையக்கூடிய நாளாகவும் இருக்கும். வழக்கு விசாரணைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறு மன பயம் இருக்கலாம். தேய்பிறை அஷ்டமியில் இன்று பைரவருக்கு தீபம் ஏற்ற மன பயம் நீங்கும்.
சிம்மராசி அன்பர்கள், ராசியில் சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சில உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கலாம். இன்று கோதுமை தானம் செய்து சிவபெருமானை வணங்க உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. இன்று ஞாயிற்றுக்கிழமை இந்த தேய்பிறை அஷ்டமி திதியில் சிம்மராசி அன்பர்களுக்கு சில மனதில் குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். தேவையில்லாத வாக்குவாதங்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் தவிர்க்கலாம். கன்னிராசி நேயர்கள், ராசியில் இருந்த செவ்வாய் மாறியிருக்கிறார். இந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய மன தைரியத்தை கொடுக்கும். செவ்வாயின் மாற்றமானது கன்னிராசி நேயர்களுக்கு அலுவலகம் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சந்திர பகவானின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பது கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவை தரும். துலாம் ராசி நேயர்கள், விசாகம் மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இன்று எதிலையும் நிதானம் காப்பது மிகவும் முக்கியம். மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்கள் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சந்தேகங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு மற்றவர்களால் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், நண்பர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். ராகு 4ஆம் இடத்திலையும் மற்றும் கேது 10ஆம் இடத்திலையும் இருப்பது இந்த விருச்சிக ராசியில் அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனக்லேசங்கள் வரலாம். நீண்ட நாளாக இருந்து வந்த மனபாரங்களும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இன்றைய நாளில் நீங்கள் பல மாதங்களாகவே எடுத்துக்கொண்ட வேலைகளில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைப்பது மட்டுமல்லாமல் பல நாட்களாக நீங்கள் ஒத்திவைத்த வேலைகள் அனைத்தும் இன்று நடைபெறும். தனுசு ராசி நேயர்கள், காணாமல் போன பொருள்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்று தேய்பிறை அஷ்டமி உங்களுக்கு மிகவும் சாதகமான நாளாகவே அமையும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் சின்ன சின்ன விரய செலவுகளை செய்தாலும் கூட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரத்தில் நல்ல லாபங்களும் புதிய வியாபார தொடக்கங்களும் வெற்றியை தரும். மகர ராசி அன்பர்கள், இன்று செவ்வாயின் மாற்றம் 10ஆம் இடத்திற்கு வருவது உங்களுக்கு நல்ல ஒரு அலுவலகத்தில் உயர்வை தரக்கூடியதாகவே இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இதுவரையில் அலுவலக பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்திலேயுமே சின்ன சின்ன சொல்ல முடியாத பிரச்சனைகள் இன்றைய நாளில் மற்றவர்களால் உங்களுக்கு தீரும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனபாரம் குறையும். குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியமும் அவர்களது கல்வியும் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியான நாளாக இருக்கும். குடும்பத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மற்ற நல்ல விஷயங்கள் அனைத்தும் இன்று கைகூடும். பிள்ளைகளினுடைய திருமணம் மற்றும் அதில் சார்ந்த விஷயங்களில் இன்று மாலை நேரத்தில் பேச்சுவார்த்தைகள் மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது.
மீனராசி அன்பர்கள், வீடு வேலை மற்றும் வீடு கட்டுவது, வீடு நாள் ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகள் இது மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரமானது தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் எடுத்துக்கொண்ட வேலைகளும் அனைத்தும் உங்களினுடைய மன திருப்திக்கே அமையும். மீனராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் கேதுவும் பிள்ளைகளால் சில செலவுகளும் மற்றும் அவர்களுக்கு மருத்துவ செலவுகளும் வந்து போகலாம். இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும் வியாபார விஷயத்தில்.